தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜ் படுகொலை வழக்கின் குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட கடற்படை உறுப்பினர்கள் மூவரதும் வசிப்பிடங்களை கண்டறிவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் உதவியை பெற்றுக் கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று சட்டமா அதிபருக்கு உத்தரவிட்டுள்ளது.
ரவிராஜ் படுகொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த கடற்படை உறுப்பினர்கள் மூவரும் அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுவிக்கப்பட்டு மேல் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்டனர். ரவிராஜ் படுகொலை வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடுமாறு கோரி சசிகலா ரவிராஜ் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த மீளாய்வு மனு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளான எச் டி ஜே மடவல மற்றும் எல் சி டி தெஹிதெனி ஆகியோர் முன்னிலையில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுதாரரான சசிகலா சார்பாக சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் நீதிமன்றத்தில் பிரசன்னமாகியிருந்தார். ரவிராஜ் கொலை வழக்கில் விடுதலை பெற்றுள்ள கடற்படை உறுப்பினர்கள் மூவரினதும் வதிவிடங்களை கண்டறிய முடியாதுள்ளதால் அவர்களிடம் நீதிமன்ற அறிவித்தலை கையளிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாக சட்டத்தரணி குறிப்பிட்டார். மனுதாரர் தரப்பு சட்டத்தரணியின் காரணங்களை ஆராய்ந்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் மனு தொடர்பான விசாரணையை ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை ஒத்திவைப்பதற்கு தீர்மானித்தது.
ரவிராஜ் அவர்களுடைய கொலை சம்பந்தமாக அவருடைய மனைவி செய்திருக்கின்ற மீளாய்வு மனு இன்றைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே வந்தது. அந்த மீளாய்வு மனு சம்பந்தமாக அந்த வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டிருந்தவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நோட்டீஸ் திரும்பவும் நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் அவர்களை கண்டுபிடிக்க முடியாது என்று கடற்படை தளபதி அறிவித்திருக்கிறார். அதிலே முக்கியமான சந்தேக நபர் தற்போது இன்னொரு வழக்கிலேயும் பிரதான சந்தேக நபராக இருப்பதாகவும் அது சம்பந்தமாக நீதவான் நீதிமன்றம் பிடிவராந்து அவருக்கு எதிராக வழங்கப்பட்டிருப்பதாகவும் நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து குற்றப்புலனாய்வுத்துறை அத்தியட்சருக்கு நீதிமன்றம் ஒரு விசேட பணிப்புரையை இன்றைக்கு வழங்கியிருக்கிறது. இந்த மூன்று பேரையும் கண்டுபிடித்து அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்ற விவரங்களை நீதிமன்றத்துக்கு அறிவிக்குமாறும்.